சித்திரகவி பாம்பன் சுவாமிகள் ஒரு நாளைக்கு 36 தடவை கந்தசஷ்டி கவசத்தை கேட்பாராம். முருகனை நேர்லேயே பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் பாம்பன் சுவாமிகளுக்கு கிடைத்ததா சொல்றாங்க. சித்திரத்து மேலேயே பந்தங்களுக்கான ஸ்லோகங்களை எழுதினதுனால இவர் பேர் சித்திரகவி பாம்பன் சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அவர் அருளிய பந்தங்களை காம்போவா ரெடி பண்ணியிருக்கோம் பர்ஃபெக்டா. ஃபார் எக்ஸாம்பிள் சஷ்ரபந்தம் வேல். சஷ்ரபந்தம் வேல்ல ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் அந்த பந்தத்தை தெளிவா எழுதியிருப்பாரு. கருங்காலியில் செய்யப்பட்ட சஷ்ரபந்தம் வேலை சஷ்ரபந்த எந்திரத்து மேலே வச்சிருக்கோம். வியாபாரம் செய்யற இடத்துல வச்சிட்டோம்னா வர்ற வாடிக்கையாளர்களை பந்தம் வேல் பார்த்துக்கும், நம்ம பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. விபத்து ஏற்பட்டுடும், விபத்து ஏற்பட்டதுனால வந்த பயம், மன படபடப்பு, இது எல்லாத்தையுமே ரதபந்தத்தை தொடர்ந்து ஜெபிப்பதன் மூலியமா அந்த பயத்திலிருந்து வெளியில வந்துடலாம். ரதபந்தத்தில் வெள்ளி வெற்றி கொடி சேவல் கொடிய பிராஸ் சின்ன உருளியில வெண்கடுகும் குன்றின் மணியும் போட்டு வச்சிருக்கோம். அடுத்தது மயூர பந்தம். மயூர பந்தத்துல அந்த தோகையிலேயே அவர் அழகா எழுதியிருக்காரு பாருங்க, சித்திரகவி. பகைமை உணர்ச்சி, விரோதிகள் பயம், செவனேன்னு தானடா இருக்கேன், என்ன தேடி ஏன்டா இப்படி வம்பு வருதுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே மயூர பந்தத்தை தொடர்ந்து துதிப்பதன் மூலம் பகமை விலகி நட்பு பாராட்டுவார். இதில் ஒரு மயில் பீலிய வச்சிருக்கோம். துவிநாத பந்தத்தை தொடர்ந்து துதிப்பதன் மூலம் தலைமுறை பாவங்கள் கண்டிப்பாக விலகிவிடும், கால சர்ப தோஷத்தை நீக்கிவிடும். துவிநாத பந்தத்தில் 1000 வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி புல்ல வச்சிருக்கோம். மிக அபூர்வமான இயற்கை நமக்கு கொடுத்த கொடைனே சொல்லலாம் இந்த சஞ்சீவி புல் மூலிகை குறிஞ்சான். இதை வைக்கிறதன் மூலம் நம்மளோட பூஜையின் பலன் 1000 மடங்கு உயிர் துடிப்போடு இருக்கும். உடல் நலம் சரியில்லாதவர்கள் மெல்ல முன்னேற்றம் காண்பார்கள். நம்மளோட பூஜையும் பணப்பெட்டியும் எப்பவும் உயிர் துடிப்போட வச்சிருக்கும்ங்கிற நம்பிக்கைக்காக இந்த காம்போல நம்ம துவிநாத பந்தத்தில் சஞ்சீவி புல்ல ஆட் பண்ணியிருக்கோம். சஞ்சீவி பற்றி தெரியாதவங்க கூகுள் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு துளி தண்ணி பட்ட உடனே சஞ்சீவி அதோட உயிர் துடிப்பை வெளிக்காமிக்க ஆரம்பிக்கும். கீழே வச்சாலும் அதோட துடிப்பு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். கமல பந்தம் என்ற அழகான பந்தத்தில் சிறிய தாமரைப்பூ கொடுத்திருக்கும். தேக பலமும் மனபலமும் கொடுக்கும் கமல பந்தத்தை தொடர்ந்து துதிப்பதன் மூலம் இதய நோய் உள்ளவர்கள், இரத்த கொதிப்பு உள்ளவர்கள், பண்ணவங்கெல்லாம் கமல பந்தத்தை துதிப்பதன் மூலம் விரைவில் முன்னேற்றம் காணலாம். இந்த தாமரை விளக்குல நீங்க விளக்கேத்துறதுக்கான அவசியம் இல்லை. நெய்வேத்தியமும் பூவுக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். வாழ்க்கை என்பது சதுரங்கம். இந்த காம்போ வாங்குறவங்க எல்லாருக்குமே எம்பெருமான் முருகன் என்னோட பர்சனல் கிஃப்டா வெள்ளி ஃப்ரேம் போட்டது நாங்கள் கொடுக்குறோம். நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாத அரிய நாடகமே சதுரங்கம் நமது வாழ்க்கை. யார் செக் வச்சாலும் நம்மளை காப்பாத்துறதுக்கு முருகப்பெருமான் வந்துருவாரு. முருகன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோட சதுரங்க பந்தத்தை துதிப்பவர்கள் வாழ்க்கையில் சதுரங்கம் உணர்த்தும் உண்மை என்னன்னா, இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் என்கிட்ட பேசுவாங்க, எத்தனை பேர் நம்ம கையிலேருந்து இதை வாங்குவாங்க அப்படிங்கிறதே ஒரு மிராக்கிள் தான். எத்தனையோ கோடி பேர்கள் இருந்தாலும் இவங்க கிட்ட இருந்து தான் இது இது நடக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுவே சதுரங்கம். காப்பர், பிராஸு, கருங்காலி, வெள்ளி இது எல்லாமா சேர்ந்த ஒரு கூட்டு கலவை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த காம்போ செட்டு. இந்த காம்போ செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு முருகன் பந்தம் காம்போன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். வேல் வழிபாடு, முருக பக்தர்கள், சஷ்டி விரதம் இருப்பவர்கள், கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான செட்டு இது. பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்குறவங்க வீட்டு பூஜையிலையும் வச்சுக்கலாம், வியாபார ஸ்தலங்கள்லையும் வைக்கலாம். சஞ்சீவி ஒரு பேக்கெட் ஃபுல்லாக கிடைக்கும். ஒன்று மட்டும் இதில் இந்த பந்தத்தில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே நீங்கள் உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தாக கட்டி போட்டுக்கலாம். பணப்பெட்டி, பூஜை அறை, அலமாரி, உங்களோட ஹேண்ட்பேக் எங்கே வேணும்னாலும் வைக்கலாம். அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்க வாழ்த்துக்கள்.